Friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு பொட்டுக்கடலை பர்பி பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக அப்படியே பாருங்கள், அப்படியே உடச்சா தேங்காய்லாம் உள்ளே இருந்து அப்படியே கிறிஸ்பியாக செம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அரை கப்பு வந்து தேங்காய். இந்த அளந்து வச்ச கப்பில் ஒரு கப்பு பொட்டுக்கடலைன்னா 1.5 கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட்டு வந்து எச்சா வேணும்னா 2 கப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பொட்டுக்கடலையை வந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். நான் 1.5 கப்பு சுகரை வந்து இது கூட சேர்த்திக்கோங்க. சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். எப்பயுமே அதிக தண்ணி சேர்க்கக்கூடாது. நமக்கு வந்து சீக்கிரம் பாகவும் ஆகணும். சீக்கிரமாக ஆகணும்னா இந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி சீக்கிரம் பாகு வந்துடும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், சர்க்கரையெல்லாம் வந்து நல்லா கரையுது. மெல்ட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், பாகு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ ஒரு கம்பி பதம் வந்து அளவு நம்ம வச்சுக்கலாம். பொட்டுக்கடலை தூளை வந்து இது கூட வந்து நம்ம கலந்துக்கலாம். கட்டி விடாத வந்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நல்லா வெந்துருச்சு ஒரு 5 நிமிஷம். இப்போ பொட்டுக்கடலை தூளையும் கொட்டி நல்லா கட்டி விடாத கிண்டிகிட்டே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கரண்டியில் நம்ம வந்து கலந்துக்கிட்டே இருக்கணும். இந்த பொட்டுக்கடலை தூளும் இந்த தேங்காவும் நல்லா மிக்ஸ்டாக ஆகணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கலக்குங்க. ஒரு 100 மில்லி வந்து இது கூட வந்து இப்போ நம்ம வந்து ஆயில் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து ஒரு 100 மில்லி வந்து ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் சேர்த்து நல்லா கைவிடாத கிளறுங்க. அந்த திக்னஸ் இது வரணும். வந்தோடனே நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பார்த்தீங்களா, திக்னஸ் வருது கொஞ்சம். ஆயிலெலாம் உள்ளே வந்து நல்லா மெல்ட் ஆகி அந்த பொட்டுக்கடலை தூளும் அந்த தேங்காவும் வாசனை சேர்ந்து அப்புறம் பருப்பி வாசனை சூப்பராக வருது. இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆகட்டும். ஆன வாட்டி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மறுபடியும் ஒரு 100 மில்லி ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம அந்த பர்ஃபி கூட வந்து சேர்த்த போகிறோம். இது இப்போ நல்லா திக்னஸாக வருது பார்த்தீங்களா? இது கூடயே வந்து அந்த ஆயிலை சேர்த்திக்கலாம்.
சேர்த்தி நல்லா கலக்குங்க. அந்த ஆயிலெலாம் உள்ளே போய் நல்லா உள்ளே இழுத்து அப்சர்வ் பண்ணி இழுத்துக்கும். அப்போ வந்து இன்னும் வந்து பொட்டுக்கடலையெல்லாம் வந்து நல்லா அந்த ஆயிலே வேகும். அப்புறம் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் திக்னஸ்ஸு சீக்கிரம் வந்துடும். இந்த திக்னஸுக்கு வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் வந்து இப்போ தவாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து கிளறையில ஒரு திக்னஸ்ஸு தெரியும், நல்லா திக்காகிறது. ஏன்னா வந்து இன்னும் வந்து ஹீட் ஆறுச்சுன்னா வந்து இன்னும் திக்னஸாக வந்து டைட் ஆகிடும். அதனால் இந்த பதமே போதுமானது. இப்போ நம்ம எடுத்து ஊற்ற போகிறோம். இப்போ பாருங்கள், அந்த மைசூர் பாக்கு கிண்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பதம் வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி சூப்பராக இதுதான் வந்து எடுத்து ஊற்றையிலே பாருங்கள், திக்காக அப்படி ஊற்றுது. இப்போ நல்லா வந்துருச்சு. பொட்டுக்கடலை தேங்காய் எல்லாம் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு ஒன்று சேர. ஆயிலெலாம் உள்ளே வந்து இழுத்து எல்லாம் அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து நான் வந்து பிளேட்டுக்கு ஊற்றி காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல்ஸில் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு பிளேட்டு கூட இருந்தால் பிளேட்டில் கூட ஊற்றிக்கலாம். ஏன் பட்டர் ஷீட் போட்டு நீங்கள் ஊற்றினீங்கன்னா நல்லா ஆறுனோன்னுமே பீசஸ் போட்டு எடுத்தீங்கன்னா அப்படியே பீஸ் வந்து உடையாத வரும். அதுக்கு தான் நம்ம பட்டர் ஷீட் போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏர் பபிள்ஸ் இல்லாத நல்லா டேப் பண்ணிக்கலாம்.
பீசஸ்லாம் நம்ம போட்டோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நல்லா வந்து தனித்தனியாக வந்துருச்சு பார்த்தீங்களா. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்பயும் வந்து கொஞ்சம் ஹீட் இருக்குது. ஹீட் ஆறுனோடனே சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே வந்து பீஸ் தனித்தனியாக வந்துருச்சு. அப்படியே பாருங்கள், மைசூர் பாக்கு மாதிரி அப்படியே தனித்தனியாக வருது பாருங்கள். வீட்டில் இருக்கிற 2-3 பொருளையே வச்சு நம்ம தயார் பண்ணுற டிஷ் இது. குயிக்காக ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து நம்ம தயார் பண்ணிடலாம். ஸ்வீட்டும் வந்து மீடியமான ஸ்வீட்டு தான். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.